ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டோரத்தில் இருக்க ஏழை எளிய மக்கள் தீபாவளி கொண்டாட வைக்கணும்னு சொல்லிட்டு உதவிட தான் பிறந்தோம் டீம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்னடா பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ரெண்டு பொருள் இல்லைங்க. சாரி, வேட்டி, இனிப்புகள் பார்த்தீங்கன்னா துண்டு, பெட்ஷீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இல்லை, நல்லா தாராளமாக பண்ணியிருக்காங்க. சரி, நம்மள மாதிரி ஆள் தான் தீபாவளி கொண்டாடலாம். ஆனால் ரோட்டோரங்கள் யார் கொண்டாட வைப்பாங்க? ஸோ அதனால் இது ஒரு முயற்சி பார்த்தீங்கன்னா உதவிட தான் பிறந்தோம் டீம் பார்த்தீங்கன்னா ரோட்டோரம் இருக்க மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கனவை நனவு வைத்திருக்காங்க தான் சொல்லி ஆகணும். ஸோ நம்மளால தான் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி நாலு பேருக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சப்போர்ட்டாச்சும் பண்ணுங்க. ஸோ நீங்கள் இதே மாதிரி தொடர்ச்சியாக நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். உதவிட தான் டீம் பிறந்தவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் சும்மா சொல்லணும்னு நினச்சிக்காதீங்க. சும்மா நீங்கள் எதனா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இருந்தால் கூட, நீங்கள் எதனா இல்லாதவங்களுக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கியிருந்தா கூட அவங்க ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க பார்த்தீங்களா? அந்த சிரிப்பை பார்க்கறதுக்கு நமக்கு சந்தோஷம் நிறைவாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு கட்டாயம்லாம் படுத்தலை. ஸோ அந்த சிரிப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இந்த டீம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துட்டு வராங்க. ஸோ இன்னும் உங்கள் சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ அந்த டீம் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் எதனா ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎம் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணி விட்ருங்க. ஸோ இதான் உங்கள் வாட்ஸ்அப் நம்பரு, கான்டாக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. Bye guys.